AI வரவால் பல வேலை வாய்ப்புகள் பறிபோகும்னு மும்பை ஆட்டோபர்க் ஓனர் கருத்து தெரிவிச்சிருக்காரு. அதை பத்தின முழு விவரத்தை இப்ப பார்க்கலாம். Welcome to Zero Gravity.
Zero Gravity. Science and Technology Edutainment.
இந்தியாவில் செயற்கை நுண்ணறிவு, அதாவது AI பரவலாக பயன்பாட்டுக்கு வரும் பட்சத்துல அது 40 முதல் 50% அலுவலக வேலைவாய்ப்புகளை தட்டி பறிக்கும் என்று மும்பை சேர்ந்த ஆட்டோபர்க் நிறுவனத்தின் நிறுவனர் அரிந்தம்பால் தெரிவித்துள்ளார். இது குறித்து அவர் லிங்க்டின் தளத்தில் நடைபெற்ற விவாதத்துல அவர் கூறும்போது, செயற்கை நுண்ணறிவின் AI வரவு இந்தியாவில் ஒயிட் காலர் ஜாப் எனப்படும் அலுவலக பணி வாய்ப்பில் தாக்கத்தை ஏற்படுத்தும். குறிப்பாக தகவல் தொழில்நுட்ப சேவைகள் மற்றும் BPO துறைகளில் இதன் தாக்கம் அதிகமாக இருக்கும். AI வரவால் அலுவலக வேலைவாய்ப்புகளில் 40 முதல் 50% பறிபோகும் சூழல் உருவாகும். இது நடுத்தர வர்க்கத்தை சேர்ந்தவர்களுக்கு மட்டுமின்றி நாட்டின் பொருளாதாரத்திலும் மிக பெரிய சவாலை உருவாக்கும். பொதுவாக இந்தியாவின் தயாரிப்பு துறை நல்ல சம்பளத்துடன் கூடிய வேலைவாய்ப்பை உருவாக்கவில்லை என்ற குற்றச்சாட்டு உள்ளது. இந்த நிலையில் AI வரவு பிரச்சனையின் தீவிரத்தை மேலும் அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. AI பயன்பாட்டை அதிகரிப்பதால் உற்பத்தி திறன் அதிகரிப்பதுடன் நிறுவனத்தின் லாபமும் மேம்படும் என்ற வகையில் எல்லா கார்ப்பரேட் நிறுவனங்களும் மகிழ்ச்சியாக உள்ளன. ஆனால் ஒன்றை மட்டும் வசதியாக மறந்து விடுகின்றன. வேலை இல்லாமல் நுகர்வோர் கையில் பணம் இருக்காது. நுகர்வோர் கையில் பணம் இல்லை என்றால் நிறுவனங்களுக்கு விற்பனை நடக்காது. இந்த சுழற்சியை புரிந்து கொண்டு செயல்பட வேண்டும் என்று அரிந்தம்பால் தெரிவித்துள்ளார். இந்த தகவலை பத்தின உங்க கருத்துக்களை எங்க கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.